Hi friends, welcome to Tamil Veedu. நான் உங்கள் மதன்குமார். 2.5 சென்ட்டுக்கு கம்மியான லேண்டில் காம்பேக்டான ஒரு 3 BHK duplex ஹவுஸை பிளான் பண்ணி நிறைய இன்டீரியர்ஸ் அண்டு டெக்கரேஷன் ஒர்க்கோட மாடர்ன் ஆர்கிடெக்சர் டிசைனில் வீட்டை ரொம்ப அற்புதமாக கட்டியிருக்காங்க. ஈஸ்ட் சைடில் பெரிய யூட்டிலிட்டி ஏரியா கொடுத்து அங்கே ஸ்டீல் பைப்பில் வெர்டிக்கல் பர்கோலா பேட்டர்னில் ஃபுல்லாக கவர் பண்ணி ரூஃபுக்கு டஃப் அண்ட் கிளாஸும் அது போக நைட் டைம்லேயும் அட்ராக்டாக இருக்கிற மாதிரி நிறைய ப்ரொஃபைல் லைட்ஸும் மாட்டியிருக்காங்க. எலிவேஷனுக்கு வுட் டிசைனில் எக்ஸ்டீரியர் பேனல்ஸும் லேசர் கட் டிசைனில் ஃப்ரண்ட் எலிவேஷனில் வால் அண்டு ரூஃபிங்கும் சூப்பர் டிசைனில் பூஜா ரூமும் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸோட டீப்பாயும் டெக்கரேஷனுக்காக அங்கங்கே plant pots and wall art இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்து வீட்டை சூப்பராக ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை ஷோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் Tamil Veedu channel இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது மேற்கு பார்த்த சைட். வீட்டோட மெயின் டோரை வடக்கு பார்த்தபடி கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா 2.4 சென்ட், அதாவது 1050 ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து 30 அடி அகலமாகவும் 35 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 1600 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட front elevation. Brown, grey and white கலரில் ஸ்ட்ரைப்ஸ் அண்டு டெக்ஸ்சர் இருக்கும். வுட் டிசைனில் எக்ஸ்டீரியர் பேனல்ஸும் பொருத்தி கான்டெம்பரரி ஸ்டைலில் எலிவேஷனை ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ்க்கு CNC cut design WPC panels எல்லாம் பொருத்தி பெரிய மெட்டல் கேட் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே கார் பார்க்கிங் சைஸ் 11.5க்கு 17. சீலிங்க்கு ஜிப்சம் போர்டு அண்டு WPC பேனல்ஸில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வெஸ்ட் சைட் செட்பேக் ஏரியாவில் சின்னதாக ஒரு கார்டன் செட்டப் கொடுத்துருக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. எலிவேஷன் டிசைனுக்காக வுட் டிசைனில் எக்ஸ்டீரியர் பேனல்ஸ் ஃபிட் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ் கிராண்டாக இருக்கணுங்கிறதுக்காக கார் பார்க்கிங்க்கு கூட அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் அடுத்து சிட் அவுட் கிரானைட்டில் ஃப்ளோரிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் சைடில் பெரிய செட்பேக் ஏரியா விட்டு அதை யூட்டிலிட்டி ஏரியாவாக பிளான் பண்ணி சைடு அண்டு டாப்பில் ஃபுல்லாமே வெர்டிக்கல் பர்குலா டிசைனில் ஸ்டீல் பைப்பில் ஃபேப்ரிகேட் பண்ணி மேலே ஃபுல்லாக கிளியர் டஃபன் கிளாஸில் கவர் பண்ணியிருக்காங்க. நைட் டைம்லையும் இந்த ஸ்பேஸ் அழகாக இருக்கணுங்கிறதுக்காக சில பைப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிப்லைட்ஸ் மாட்டியிருக்காங்க.
குக்கிங் கேஸ் சிலிண்டர்ஸை அவுட் சைடில் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன், வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் எல்லாமே இந்த யூட்டிலிட்டி ஏரியாவில் பிளான் பண்ணியிருக்காங்க. யூட்டிலிட்டி ஏரியாலையும் செடிகள் வச்சுருக்காங்க. அது போக பிளான்ட் பாட்ஸும் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இது வீட்டோட main door, teak wood door, north ஃபேஸிங்கில் இருக்குது. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே லிவிங் ஹால், சைஸ் 12க்கு 16. தரைக்கு பூரா ப்ரௌன் கலரில் கிரனைட் லே பண்ணியிருக்காங்க. சவுத் சைடில் ஃப்ளோர் டு சீலிங் ஹைட்டில் ப்ரௌன் அண்டு ஒயிட் கலர் காம்பினேஷனில் பெரிய உட்டன் டிவி யூனிட் செஞ்சுருக்காங்க. ஈஸ்ட் சைட் வாலுக்கு பூரா மைல்டு கலர் டிசைனில் வால்பேப்பர் ஒட்டியிருக்காங்க. கார்னரில் லெதர் ஃபினிஷ் சோஃபாவும் வாலை டெக்கரேட் பண்ணுற விதமாக வால் மெட்டல் ஆர்ட்டும் மாட்டியிருக்காங்க. சென்டரில் ஸ்கொயர் ஷேப்பில் டீபாய். இதில் ஹைலைட் என்னென்னா மேலே லிஃப்ட் பண்ணால் ஓப்பன் ஆகுது. உள்ள ஸ்டோரேஜ் ஸ்பேஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Magazines, books, old news papers இந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்பேஸ் சேவிங் டீபாய் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு அதில் ஸ்பாட்லைட்ஸ் அண்டு ஸ்ட்ரிப் லைட்ஸும் சென்டரில் ஒரு பெரிய சேண்டல் லைட்டும் மாட்டியிருக்காங்க. இது பூஜா ரூம், ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. கிளாஸ் அண்ட் வுட்டில் டபுள் டோர் டைப்பில் டோர் செஞ்சுருக்காங்க.
சைடு வால்ஸுக்கு பூரா டைல்ஸும் சாமி ஃபோட்டோஸ் அண்டு பூஜா திங்ஸ் வைக்கிறதுக்காக ஒரு பெரிய உட்டன் டிஸ்பிளே யூனிட்டும் அதில் CNC design panel with background acrylic sheet and light கொடுத்து பூஜா ஸ்பேஸை சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இங்கே சின்னதாக ஒரு common wash area, hand wash basin with base cabinet and மிரரோட கொடுத்துருக்காங்க. அடுத்து common bathroom, western toilet type, வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் அமைஞ்சிருக்கிற கிச்சனுக்கு என்ட்ராரோ. கிச்சனுக்கும் டைனிங் ஸ்பேஸ்க்கும் இடையில கிரானைட் ஃபினிஷில் பெரிய பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் டாப் அமைச்சிருக்காங்க. கிளைண்ட் வந்து அவங்க கம்ஃபர்டபுளாக நின்று சமைக்கிறதுக்கு கவுண்டர் டாப்புக்கு ஃப்ரண்ட்டில் கிரவுண்ட் லெவலில் இருந்து ஃபியூ இன்ச்சஸ்க்கு ஒரு மேடை மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்காக இங்கே மேடை கட்டியிருக்காங்க. டேபிள் டாப் கீழே அக்ரலிக் ஃபினிஷில் ஃபுல்லாக உட்டன் பேஸ் கேபினட்ஸ் அமைச்சிருக்காங்க. மேலே எலக்ட்ரிக் சிம்னி அண்டு ஓவர் ஹெட் கேபினெட்ஸும் அதுக்கு மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்டு ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை ஸ்டோர் பண்ணுறதுக்கு வசதியாக பேஸ் கேபினெட்ஸில் விக்கர் பேஸ்கெட்ஸையும் ஆட் பண்ணியிருக்காங்க. இங்கே காம்பேக்டான டைனிங் ஸ்பேஸ். படிக்கட்டு கீழே ஸ்டோரேஜ்க்காக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னோவேட்டிவாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதிலே பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டிவ் எலமெண்ட்ஸ் வைக்கிற மாதிரி சின்ன சின்ன செல்ஃப்ஸும் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. சைஸ் 10.75க்கு 11.75. ஹெட்போர்ட் டிசைனோட உட்டன் காட்டும் பேக் சைடு வாலுக்கு பூரா வால்பேப்பர் ஒட்டியிருக்காங்க.
சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்ட் ஒர்க் செஞ்சு கீழே ஸ்லைடிங் டோர்ஸ் டைப்பில் உட்டன் வார்ட்ரோபும் அதுக்கு அட்டாச்சாக ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்காங்க. கார்னரில் சின்னதாக ஒரு ஸ்டடி ஏரியா பிளான் பண்ணி அங்கே கம்ப்யூட்டர் டேபிளும் நிறைய திங்ஸை ஸ்டோர் பண்ணுறதுக்கு வசதியாக ஓப்பன் செல்ஃப்ஸ் அண்டு கேபினெட்ஸும் கொடுத்துருக்காங்க. இது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர் கேஸ். மேலே ஹை சீலிங்க்கு அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு சென்டரில் ஒரு பெரிய சாண்டிலியர் லைட் மாட்டியிருக்காங்க. சைடு வாலுக்கு வால் பேப்பரும் அது போக டைல்ஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து பேசேஜில் இருந்து செகண்ட் பெட்ரூம்க்கு என்டர் ஆகிறோம். சைஸ் 10.75க்கு 11.75. இந்த பெட்ரூம்லேயும் ஹெட்போர்ட் டிசைனோட உட்டன் காட், ஒரு சைடு வாலுக்கு பூரா வால்பேப்பர், ஸ்டோரேஜ்க்காக loft cupboard, wardrobe, dressing table இந்த மாதிரி எல்லா ஃபர்னிஷிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இது அட்டாச்சு பாத்ரூம். சைஸ் 9.5க்கு 10.75.
பாத்ரூமையும் ஸ்டோரேஜுக்காக மேலே லாஃப்ட் கபோர்ட் கொடுத்துருக்காங்க. சென்டரில் சின்னதாக ஒரு கிளாஸ் பார்ட்டிஷன் வால் அமைச்சு பாத்ரூமை ட்ரை ஏரியா, வெட் ஏரியான்னு ரெண்டாக செப்பரேட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் நிறைய இடங்களில் பிளான்ட் பாட்ஸ் வச்சுருக்கிறது பார்க்குறதுக்கு நல்லா க்ரீனாக சூப்பராக இருக்குது. அடுத்து பேசேஜில் இருந்து தேர்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. இது கிட்ஸ் பெட்ரூம். சின்னதாக ஒரு wooden cot, wardrobe, dressing table, study table எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து பேசேஜில் இருந்து டெரஸ்க்கு போகிறோம். ஃப்ரண்ட்டில் லேசர் கட் டிசைனில் ரூஃப் அண்டு ஃப்ரண்ட் வால் அமைச்சு சின்னதாக ஒரு பால்கனி ஏரியா மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு சேல்ஸுக்கு இல்லை. ஓம்ஸ்டெட்டுங்கிற Hosur based architect and construction company அவங்க கிளைண்ட்டுக்கு கஸ்டமரோட பிளானுக்கு ஏற்ற மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி நல்ல மாடர்னாக லேட்டஸ்ட் டிசைனில் ஆர்கிடெக்சர் டிசைனில் வீடு கட்டணும்னா ஓம்ஸ்டெட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட நம்பர் வீடியோலேயே கொடுத்துருக்கேன். இவங்களோட ப்ரீவியஸ் ப்ராஜெக்டோட வீடியோ லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீட்டில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.